நடிகை கஸ்தூரி தெலுங்கு மக்களை அவதூறாக பேசியதாக கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். அப்போது திடீரென்று ஒரு காணொலி வந்து வைரல் ஆகிட்டு இருக்கு. அது என்ன காணொலின்னா, திகாவை சேர்ந்த ஓவியா என்ற ஒரு பெண்மணி தேவேந்திர குல சமுதாயத்தை தவறாக அவதூறாக பேசியதாக ஒரு வீடியோ ஒன்று, ஒரு காணொலி வந்து திடீர்னு வந்து வைரலாக வெளியே பரவிட்டு இருந்துச்சு. அப்புறம் தான் அந்த வீடியோ எல்லாம் பார்க்கும்போது இந்த வீடியோ வந்து 2019இல் இப்போ இந்த அம்மா பேசியிருக்கு. இந்த ஓவியா முதல்ல வந்து இந்த தீக்காரங்களுக்கு ஒரு சுய புத்தியே அதிகமாக இருக்காதுன்னு நினைக்கிறேன். எதை செய்யக்கூடாதுன்னு சொல்லுவோமோ அதுதான் செய்வாங்க. இந்த ஓவியா என்ன பேசியிருக்காங்க, தேவேந்திர குல அந்த மக்கள் வந்து ஒரு வேற ஒரு சமுதாய ஒரு ஜாதியை குறிப்பிட்டு அவங்கள அவதூறாக பேசியிருக்காங்க. இந்த தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தை பற்றி முதல்ல வந்து இவங்க வரலாறு உங்களுக்கு தெரியுமா ஓவியா? உழவே வேளாண்மையை குலத்தொழிலாக கொண்டவர்கள், இந்த மண்ணின் பூர்வீக குடிமக்கள். இந்த குடும்பம் என்ற ஒரு கட்டமைப்பை உருவாக்கினதே வந்து இந்த தேவேந்திர குல மக்கள் தான். அதனால தான் அந்த மக்களுக்கு வந்து குடும்பம்னு ஒரு பேர் உண்டு. இன்னைக்கு வந்து பசுவை தெய்வமாக வணங்கக்கூடிய அந்த மக்கள், அந்த மக்களை வந்து தேவையில்லாமல் அந்த ஓவியா வந்து அந்த பெண்மணி, வயதான ஒரு பெண்மணி, அவங்க வந்து தேவையில்லாமல் இந்த சமுதாயத்தை பற்றி எதுக்கு அன்னைக்கு பேசுனாங்க தெரியல. தேவேந்திர குல வேளாளர் இன்னும் வாங்குது வந்து அது எங்களுடைய இது. இந்த நாங்கள் வந்து தேவேந்திர குல வேளாளர் சமுதாய மக்கள், நாங்கள் எங்களை வந்து 7 பிரிவாக இருக்கிறது ஒரே பிரிவாக கொடுங்கன்னு டாக்டர் ஐயா அவர்கள் அன்னைக்கு கேட்டாங்க. தேவேந்திர குல வேளாளர்னு எங்களுக்கு அரசாணை வாங்கிட்டோம். ஆனால் அந்த அரசாணைக்கு இவங்க தேவேந்திர குல வேளாளர் ஆகுனாலும் இவங்க இதுதானே அப்படிங்கிற மாதிரி ஒரு இதை தவறான ஒரு இதை வந்து இந்த ஓவியா வந்து பேசியிருக்காங்க. இந்த பெரியார் வந்து நன்மை செஞ்சார் நன்மை செஞ்சார்னு சொன்னாங்க. ஆனால் எனக்கு நமக்கு என்ன நன்மை செஞ்சார்னு இருந்தாலும் தெரியல. நான் சில இதுகள் கேள்விப்பட்டேன். வயசான காலத்தில் ஒரு தன் மகளை, வளர்ப்பு மகளை வந்து கல்யாணம் செஞ்சார்னு எனக்கு கேள்விப்பட்டேன். பெரியார் தெலுங்கை தாய்மொழியாக கொண்டவர். மூட பழக்க வழக்கங்களை ஒழிக்க போகிறேன், சமூக நீதி நிலைநாட்ட போகிறேன் அப்படி இப்படின்னு இதெல்லாம அந்த ஆள் இப்போ இங்கே பேசி இந்த தமிழர்களை வந்து மடைமாற்றம் பண்ணிட்டார். தான் வந்து என்ன ஒரு தமிழ் மொழி ஒரு காட்டு மிராண்டி மொழின்னாரு, தமிழர்கள் வந்து சூத்திரர்னாரு, அது இதுன்னு சொல்லி சில என்னெல்லாம் செய்யக்கூடாதோ அதெல்லாம் அந்த ஆளு கொஞ்சம் செஞ்சார். இன்னைக்கு பாருங்க, தென் தமிழ்நாட்டில் எத்தனை தேவேந்திர வேளாளர்கள் படுகொலை செய்யப்பட்டாங்க. இந்த தீக்காக்காரங்க ஏதாட்டும் ஒரு போராட்டங்களை பண்ணியிருப்பாங்களா? இன்னைக்கு 3% உள்ளிட்டதுனால இந்த தேவேந்திர குல வேளாளர் சமுதாய மக்கள் அதிகமாக பாதிக்கப்படுறாங்க. அந்த அருந்ததியர் மக்களுக்கு கொடுக்க வேணாம்னு சொல்ல 3% கொடுக்க சொல்லுது. 3% உள்ளீடு பாதிப்புன்னு இன்னைக்கு எவ்வளோ இது பண்ணிட்டு இருக்காங்க. சமூக நீதிக்காக நாங்கள் போராடுறோம் போராடுறோம்னு சொல்லுது தீக்கா. இன்னைக்கு அதை பற்றி யாரும் பேசுகிறாங்களா? இன்னைக்கு வந்து பெரும்பான்மை இருக்க ஒரு தமிழை மட்டுமே பேசக்கூடிய ஒரு இந்த தமிழ்நாட்டின் பூர்வக்குடி மக்களான தேவேந்திர குல பறையர் சமுதாயம் இன்னைக்கு அதனால் பாதிக்கப்படுது. இந்த திக்காரங்க தான் பேசியிருப்பாங்களா? பேசலை. அது என்ன இன்னைக்கு பாருங்க, இந்த பெரியார் என்ன பண்ணுவார்னா, இது இந்த வீரமணி என்ன செய்வார்னா, எந்த கட்சி ஆளுங்கட்சியாக வருதோ அவங்ககிட்ட ஒட்டிக்கிடுவார். அவருக்கு இன்னொரு பேர் வேற உண்டு, வேண்டாம், ஒரு பெரியவர், அந்த அளவு நம்ம பேச வேண்டாம். அவருக்கு ஒரு பேர் வேற உண்டு. இவர் எந்த கட்சி ஆட்சிக்கு வருதுன்னு தெரியுதோ அந்த கட்சிக்கிட்ட போய் ஒட்டிக்கிடுவார். ஒரு நேரத்தில் நம்ம ஜெயலலிதா இருக்காங்கல்ல, முதலமைச்சர், முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்களுக்கு சமூக நீதி காத்த வீராங்கனைன்னு ஒரு பட்டத்தை கொடுத்தாரு. அதிமுக கூட போய் ஒட்டிட்டு இருந்தார். கொஞ்ச நாள் கழிச்சு அப்படியே கருணாநிதிட்ட வந்தார். இந்த ஆளுக்கு என்னன்னா, தன்னுடைய சொத்துக்களை பாதுகாப்பதற்காக ஒரு பின்னால் வந்து ஒரு பக்கபலம் வேணும்ன்ட்டு யார் யார்ட்ட ஒருத்தவங்களை பிடிச்சிக்கிடுவார். இவர் தான் இதுதான் இந்த அவங்களுக்கு வேலை. என்ன பண்ணுவாங்கன்னா, அடுத்தவங்க பொண்டாட்டி தாலி கட்டக்கூடாதும்பாங்க. அடுத்தவங்க பொண்டாட்டி தாலி ஏறி போராட்டமாங்க, பொட்டு எலி போராட்டம், பூவை பிச்சு போடுறது போராட்டமாங்க. ஆனால் இந்த வீரமணி அவர் பொண்டாட்டி மட்டும் பொட்டு பூவு தாலியோட இருக்கும். ஏன்னா மற்றவங்களுக்கு வந்து அது கிடையாது, மற்றவங்களுக்கு மட்டும் தான், அந்த ஆளுக்கெல்லாம் கிடையாது. இந்த ஓவியா தேவையில்லாமல் ஒரு தமிழகத்தின் பூர்வக்குடியான ஒரு தேவேந்திர சமுதாயத்தை பற்றி தேவையில்லாமல் இது பேசலாமா? இது பேசணுன்னு நம்ம இளைஞர்கள்லாம் எனக்கு நம்ம இவங்க நம்ம கட்சி ஆட்கள்லாம் ஃபோன் பண்ணுறாங்க, இந்த ஓவியா ஏதோ நம்ம சமுதாயத்தை பற்றி தவறாக பேசிட்டாங்க, நம்ம தவறாக பேசிட்டாங்க. எந்த ஓவியாப்பா? நடிகை ஓவியாங்க. ஏ நடிகை ஓவியா இல்லப்பா, இது கிழவி ஓவியா அப்படின்னும். ஆமாம், வயசான அந்த பெண் ஓவியாப்பா, இது வந்து இந்த தீக்காவில் உள்ளது அப்படின்னு சொல்லி நம்ம அந்த இளைஞர்களுக்கெல்லாம் புரிய வச்சோம். அது மட்டும் இல்லைங்க, பாருங்க, இப்போ அந்த ஏதோ ஒரு பாடகி இசைவாணியாம் தேவையில்லாமல் இன்னைக்கு சபரிமலை ஐயப்பன் கோயிலுக்கு வந்து ஒரு வருஷத்துக்கு கோடிக்கணக்கான மக்கள் போய் அந்த ஐயப்பன் கோயிலுக்கு போயிட்டு தரிசனம் செஞ்சுட்டு வராங்க. ஐயப்பனை ஒரு தவறான ஒரு பாட்டு, I am sorry Ayyappa, நான் உள்ளே வந்தால் என்னப்பா, பழைய ஆள் இல்லைப்பா, நான் தாடிக்காரன் பேத்தி. நீ தாடிக்காரன் பேத்தியா இரு, ஏன் தேவையில்லாம இதுமா? அப்புறம் என்ன ஆகுது இப்போ பிரச்சனை? அந்த இசைவாணி எங்கள் பெண்மணி வந்து ஒரு கிறிஸ்தவ மதத்தை சார்ந்தவங்க, தேவையில்லாமல் நாங்கள் இது பண்ணுறாங்கன்னு போய் கம்ப்ளைண்ட் கேட்டால் நான் தாடிக்காரன் பேத்தி, தாடிக்காரன் பேத்தி தான். என்ன உங்கள்கிட்ட இது இருக்குது, கலாச்சாரம் இருக்குது? ஒரு கலாச்சாரமே கிடையாது. தமிழ் கலாச்சாரத்தெல்லாம் சீரழிக்கீங்க. உங்களுக்கு வயது வித்தியாசமே தெரியாது. தீக்கானா இப்போ ஒரு நேரத்தில் வந்து அப்படி இப்படின்னு சொன்னாங்க, கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் இப்போ பார்த்தா பண்ணது ஃபுல்லாக அயோக்கியத்தனம் போல தீக்காரன் தான் பண்ணதான். இந்த பேர் அது என்ன சொன்ன, தாடிக்காரன் பேத்தி, தாடிக்காரன் பேத்திலாம் இப்படி தான் இருக்கிய. நீ போகக்கூடிய எங்கேயும் போயேன், போ, சொல்லாம போ. அது எதுக்கு ஐயப்பன் கோயில்? அது ஐயப்பனை ஒரு கோடிக்கணக்கான மக்கள் வணங்கக்கூடிய ஒரு தெய்வத்தை ஏன் நீ அவதூற பாடு படிக்க?
இன்னைக்கு இந்த ஓவியா பேசணுன்னு அந்த வீடியோ வந்து இப்போ அந்த ஓவியா அவங்க பேசின வீடியோ 2019ல் பேசின வீடியோ. ஆனால் இப்போ திடீர்னு இந்த வீடியோ வருது. என்னன்னு பார்த்தா, நடிகை கஸ்தூரியை கைது பண்ண உடனே இந்த பிஜேபிக்காரங்க இருக்காங்களா, அந்த வீடியோவை தட்டி தூக்கிட்டு வராங்க. எங்கேருந்தா எடுத்தாங்கன்னு தெரியல, எடுத்துட்டு வந்துட்டு பரப்புதாங்க, போராட்டம் பண்ணுதாங்க, கண்டன அறிக்கை விடுதாங்க. ஆனால் இதே பிஜேபிக்காரங்க தென் மாவட்டங்களில் இதே தேவேந்திர குல, நீங்கள் இப்போ வந்து தேவேந்திர குல சமுதாயத்தை வந்து தவறாக பேசிட்டான்னு நீங்கள் வந்து கண்டன அறிக்கை கொடுக்கீங்க, போராட்டம் பண்ணுதீங்களே, இதே தேவேந்திர குல சமுதாயத்தை சேர்ந்த இளைஞர்கள் அங்கங்கே படுகொலை செஞ்சாங்க. ஆனால் எந்த கண்டன அறிக்கையும் கிடையாது, எந்த போராட்டமும் கிடையாது. இப்போ திடீர்னு இந்த கஸ்தூரி கைது பண்ணோன்னே அந்த தேவேந்திர குல சமுதாயத்து மீது இந்த பிஜேபிக்காரங்களுக்கு திடீர்னு ஒரு பாசம் வந்துட்டு என்னன்னு தெரியல. அதோட நம்ம நாம் தமிழர் சாட்டை துரைமுருகன் அவர் உடனே ஒரு காணொலி போடுறாரு. இந்த சாட்டை துரைமுருகன் ஒரு அந்த சொல்றாரு, ஒரு பெரும்பான்மை சமுதாயம் நல்லா நீ என்ன ஒரு அம்மைய ஒரு இருந்ததை வந்து திரும்ப ஏன் நீ கிண்டி கிண்டி கிளறதிய? பெரும்பான்மை சமுதாயம் தான், பூர்வக்குடி தான். இன்னைக்கு வந்து நீங்க ஏன் இதை தூக்கிட்டு வாரீங்க? அந்த அம்மா பேசுன இப்போ 2019, அதை வந்து இப்போ நம்ம அதை நம்ம வழக்குகள் தொடக்க போகுது. ஆனால் இன்னைக்கு இந்த சாட்டை துரைமுருகன் மாதிரி ஆட்களை வந்து திரும்ப அதை கிளறி கொண்டு வரீங்க. தேவேந்திர குல அந்த அம்மா என்ன பேசுனதோ அதே தானே மற்ற சமுதாயமும், மற்ற தமிழ்நாட்டில் உள்ள சமுதாயமெல்லாம் அந்த இதுதானா? இந்த தேவையில்லாமல் ஒரு இந்த திகாக்காரங்க தயவு செய்து சொல்கிறோம், சுய புத்தியோட பேசுங்க. அந்த ஆளு போயிட்டான், தெலுங்குக்காரன் தெலுங்கு வந்து இங்கே வந்து உங்களை இது பண்ணி உங்கள் மூளை சலவை ஆக்கி உங்களை தவறான வழிக்கு இது பண்ணி விட்டுட்டு போயிட்டான். அதனால் வரலாறுகளை தெரிஞ்சுட்டு பேசுங்க தயவு செய்து. இனிமேலும் இது போன்ற அவதூறு செய்திகளை நீங்கள் பரப்புனீங்கன்னா பதில் வேறு மாதிரி இருக்கும்.